இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு லேஅவுட் வழிங்க. நம்ம வந்தவாசி ஆரணி போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உட்புறமாக நமக்கு தார் ரோடு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். அந்த 3 கிலோமீட்டரில் உள்ளே வரும்போது லேஅவுட் வந்து ஒரு 30 ஏக்கர் லேஅவுட் போட்டிருக்காங்க. அதில் நமக்கு 30 அடி வழி வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகுதுங்க சைட்டில். இது மொத்தம் ஒரு 15 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. புஞ்சை இடம் இது. ஒரு சிங்கிள் ஓனருங்க இது. 15 ஏக்கர் 30 சென்ட்டு. இதில் வந்து ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. கிணறு 3EB service இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து கிணறு பாருங்கள், கல்கட்டட கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாது அந்த கிணத்துல. நல்ல சூப்பர் கிணறுங்க இது. ஃப்ரீ EB service இருக்குது. மொத்தம் 15 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை ரெட் சாயில் மண் இது. 15 ஏக்கருங்க. 15 ஏக்கர் 30 சென்ட்டு. இதை விலை வந்து 15,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது புஞ்சை ரெட் சாயில். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சென்ட்டு சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணோம், இல்லை ஒரு கம்பெனி, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரிலாம் வைக்கணும்னா நல்ல தரமான இடம். நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை, ஃபென்ஸு, இது ஃபார்ம் ஹவுஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்ல அருமையான சைட்டுங்க இது. உங்களாண்ட எதுனா சேல்ஸுக்கு இடம் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். இந்த இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் உங்களுக்கு. புஞ்சை ரெட் சாயில் மண் இது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனை மரம், தேக்கு மரம் தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. 5 ஏக்கர் 30 சென்ட்டுங்க இது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இருக்குது. நம்ம வந்தவாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 14 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. இது புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் நில விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் காமிக்கிறேன். கூட்டம் போயிட்டு இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டுங்க இது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.